ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அவல் சேர்த்துருக்கேன். அவலில் மண் தூசி இல்லாமல் எடுத்துக்கோங்க. நல்லா நான் கெட்டியான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நைஸ் அவல் கூட எடுக்கலாம். நான் கெட்டியான அவல் வந்து ஒரு கப் போல் எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வறுக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். தேங்காய் துருவல் நல்லா வாசனை வந்ததும் இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நான் அரை கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். முக்கால் கப் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சா போதும். இதை வடிகட்டி இறக்கிடலாம். இதில் எந்த ஒரு பாகுபதமும் வர வேண்டாம். இப்போ இந்த அவலை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண தேங்காவோட சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இந்த அவல் பவுடரும் தேங்காவும் நல்லா கலந்து வர மாதிரி இதை நல்லா கலந்துட்டு நம்ம கரைச்ச கருப்பட்டி கரைசலை வந்து இதில் வடிகட்டி ஊற்றணும். சூடான கருப்பட்டி கரைசலை வடிகட்டி ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா இதுலேயே வெந்து வரும். இதை அந்த மாதிரி உடனே நல்லா கலந்துடணும், எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல். இதை வந்து நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுறணும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து லட்டு மாதிரி நம்ம உருட்டிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா கெட்டியாக ஆயிருக்கு. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம லட்டு மாதிரி உருட்டிடலாம். கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் அழகாக வரும். சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த மாதிரி உருட்டி வச்சிடணும். இது ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி மிதமான சூட்டில் நம்ம லட்டு மாதிரி உருட்டிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ஒரு அவல் லட்டு வந்து ரெடி ஆகிட்டு நம்ம இதில் தேங்காய் துருவல் ஒரு கப் போல் சேர்த்துருக்கோம். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எல்லா லட்டுவும் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் அவலும் ஒரு கப் தேங்காய் துருவலும் சேர்த்தோம்னா பன்னெண்டு லட்டு வந்து கிடைக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம தேங்காய் துருவலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற மூணே பொருட்களில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு லட்டு ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.